வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. பிச்சை வேண்டாம் நாயை பிடி என ஒரு பழமொழியுண்டு. அந்த பழமொழி சொல்லும் கோதாவின் பாணியில் நுகேகொடையில் ராஜபக்சேக்கள் தமது அதகலமான பேரணியை ஆரம்பிப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னரே இந்த பேரணியை ஆரம்பம் முதலே பார்த்து பார்த்து திட்டமிட்ட ரணில் விக்ரமசிங்க இறுதியில் இந்த பேரணியில் கலந்து கொள்ளாமல் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலை ஜீவன் தொண்டமானின் திருமணத்தை சாட்டாக வைத்து இந்தியாவுக்கு காலையிலேயே பறந்து விட்டார். ஆரம்பம் முதல் தானே பார்த்து பார்த்து திட்டமிட்டு அரசியல் தலைகளை கொழும்பு விடுதிகளில் கூட்டி கதைத்து உருவாக்கிய இந்த பேரணியை இறுதியில் ராஜபக்சேக்கள் கச்சிதமாக ஹைஜாக் செய்து தமது அரசியல் வாரிசான நாமல் ராஜபக்சவை டூ பாயிண்ட் ஓ நாமல் ராஜபக்சவாக மாற்ற பரிவட்டம் கட்ட தலைப்படுவார்கள் என்பதை ரணில் நினைத்திருக்கவும் முடியாது. ஆனால் இறுதியில் அதுதான் நடந்தது. இதனால் இன்று காலை கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து எட்டு நாற்பதுக்கு சென்னைக்கு புறப்பட்ட விமானத்தில் தனது மனைவி மைத்திரி சகிதம் பறந்துவிட்டார் ரணில். இன்று நுகேகொடையில் பேரணி மூலம் ராஜபக்சேக்கள் அதகலப்பட்ட போது ரணில் தமிழகத்தில் ஹாயாக நின்றார். இதற்கிடையே தான் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக பதவியில் இருந்தபோது பிரித்தானியாவுக்கு மேற்கொண்ட பயணம் தொடர்பான சிக்கல்கள் தன்னை ஒரு முக்கியமான வழக்கில் மாட்ட வைத்து விட்டாலும் தனது வழக்கு தொடர்பான ஆதாரங்களை பிரித்தானியாவில் திரட்டுவதற்கு நேரடியாக அங்கு பயணித்த ஸ்ரீலங்கா சிஐடியினர் லண்டனில் தங்கியிருந்த போது நாமல் rajapaksha தொடர்பான சில இரகசியங்களை துருவி பிடித்த விடயங்களையும் ரணில் அறிந்திருப்பாரோ என்னவோ. ஆனால் அந்த நகர்வும் நடக்கத்தான் செய்தது. கொழும்பிலிருந்து புறப்பட்ட சிஐடி குழு லண்டனில் ரணிலின் பயணம் விவரங்கள் தொடர்பான துருவல்களை செய்த அதே சமகாலத்தில் லண்டன் நகரத்தின் சிட்டி யூனிவர்சிட்டி எனப்படும் நகர பல்கலைக்கழகத்தில் namal_rajapaksha இலங்கை மக்களின் வரிப்பணத்தில் சாட்டுக்கு கல்வி கற்க வைக்கப்பட்டதன் பின்னணியில் உள்ள சில விடயங்களையும் முகர்ந்து பிடித்துள்ளதாக தெரிகின்றது. namal_rajapaksha பிரித்தானியாவில் கல்வி கற்ற காலத்தில் லண்டனை தளமாக கொண்ட ஒரு தமிழ் முதலாளிதான் இதற்குரிய ஏற்பாடுகளை செய்தார். அவர்தான் நாமலை தனது பணத்தில் வதிவிடம் கொடுத்து லண்டனில் தங்க வைத்தார் என்ற விடயங்களும் இந்த சிஐடி குழுவில் பிடிபட்டதாக தெரிகிறது. லண்டன் பல்கலைக்கழகத்திலும் இலங்கை சட்டக்கல்லூரியிலும் எடுக்கப்பட்ட ஆவணங்களை ஆய்வு செய்த போது நாமல் இலங்கை சட்டக்கல்லூரியில் சேர்ந்த போது அதற்கு முறையாக தகுதி பெறாத ஒருவர் என்பது கண்டுபிடிக்கப்பட்டதாக இப்போது நாமல் கல்வி கற்று வெளியேறி பதினாறு வருடங்களுக்கு பின்னர் தான் இந்த விடயங்கள் வெளியே வர தள்ளப்படுகின்றன. அதுவும் லண்டனில் நாமலுக்கு இலவச வதிவிடத்தை ஒரு தமிழ் தொழிலதிபர் தான் வழங்கினார் எனவும் ராஜபக்சக்களுடன் தொடர்பு கொண்ட இந்த தொழிலதிபர் கணக்கில் வராத சில ஏற்பாடுகளில் நாமலுக்கு இலவச தங்குமிடத்தை வழங்கியதான கிசுகிசு தகவல்களும் வெளிவந்துவிட்டன. இப்போது சிஐடிகளின் விசாரணை தீவிரப்படும் நிலையில்தான் இலங்கை தீவில் தமிழினத்தை பேரழிவுக்கு உள்ளாக்கிய rajapaksha அதிகார மையம் ஸ்ரீலங்காவின் அடுத்த அரசு தலைவர் பொறுப்புக்காக தமது வாரிசான நாமல் ராஜபக்சவுக்கு டூ பாயிண்ட் ஓ நாமல் ராஜபக்சவாக பரிவட்டம் கட்டும் வகையில் இன்று இந்த பேரணியை வகுத்திருந்தது. திருமலை புத்தர் சிலை அடாவடிகள் போன்ற சில பௌத்தவாத முன்னோட்ட நகர்வுகளுடன் இன்று அரச எதிர்ப்பு பேரணி என்ற கோதாவில் ராஜபக்சக்கள் அனுர அரசாங்கத்தை எதிர்ப்பது என்ற போர்வையில் மீண்டும் தமது பழைய இனவாத அரசியலை நகர்த்த தலைப்படும் பின்னணியில் அந்த விளைவுகளின் பெறுபேறுகளை பார்க்க நுகேகொடையில் நின்றதாக தெரிகிறது. நுகேகொடையில் உள்ள ஆனந்த சமரக்கோன் திறந்தவெளி அரங்கில் நடந்த இந்த பேரணியின் உண்மையான சூட்சுமம் நாமலுக்கு பரிவட்டம் கட்டுவதற்குரியது என்பதில் ஆதாரங்கள் இல்லாமல் இல்லை. இதனால் தான் இந்த பேரணிக்கு முன்னதாக சிங்கள பௌத்த உணர்வை தூண்டுவதற்காக திருமலை புத்தர் சிலை அடாவடிகள் போன்ற நுணுக்கமான விடயங்கள் வடிவமைக்கப்பட்டதான ஐயங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. பௌத்தத்தை இல்லையானால் சிங்கள கடும்போக்குவாதத்தை மையப்படுத்திய சர்ச்சைகளில் ஆதாயம் எடுப்பதில் ராஜபக்சக்கள் ஒருபோதும் பின்னின்றதில்லை. இது அவர்களின் ஒரு பழமையான நுட்பமும் கூட. இந்த விடயங்களில் முன்னரும் சிங்கள பௌத்த முகங்களை உசுப்பேற்றல் செய்துதான் கடந்த காலங்களிலும் அவர்கள் தமது முகாம்களுக்கு கடும்போக்கு சிங்கள முகங்களை அணிதிரட்டி கொண்டார்கள். ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி பன்னிரண்டு, இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபது என தமிழர் தாயக பகுதிகளில் விகாரைகள் தொடர்பான சர்ச்சைகள், தொல்பொருள் திணைக்களத்தின் அடாவடியான காணி அபகரிப்புகள், புத்தர் சிலை குந்த வைப்பது போன்ற அடாவடியான நகர்வுகள் எவ்வப்போதெல்லாம் கொதிநிலையாக உருவாகிக் கொள்கின்றனவோ அவ்வப்போதெல்லாம் அந்த கொதிநிலையின் பின்னால் rajapaksha தரப்பு ஒரு பேரணியை நடத்தி காட்டுவது ஏற்கனவே ஆதாரப்பட்ட நிலையில் இப்போதும் திருமலையில் புத்தர் சிலை குந்த வைக்கப்பட்ட பின்னணியில் நுகேகொடை பேரணி திட்டமிடப்பட்டதில் சில விடயங்கள் இருக்கக்கூடும். ஆரம்பத்தில் இந்த பேரணியை ரணில் விரும்பி இருந்தாலும் இறுதியில் ராஜபக்சக்கள் இதனை ஹைஜாக் செய்ததன் அடிப்படையில் தான் திருமலையிலும் அதற்கு முன்னோட்டமாக ஒரு கொதிநிலை உருவாக்கப்பட்டதான ஐயங்களில் ஆதாரங்களும் இல்லாமல் இல்லை.
நாமலுக்கும் இப்போது மஹிந்தவை போல கோட்டாபாய ராஜபக்சவை போல சிங்கள பௌத்த ஆதரவை திரட்டுவதற்காகத்தான் இந்த பேரணிக்கு முன்னால் திருமலை புத்தர் நிலை நுட்பங்கள் எல்லாம் வந்ததாக தெரிகின்றது. அந்த வகையில் ராஜபக்சக்களின் அரசியல் அக்மார்க் அடையாளத்தை தூண்டுவதற்காக இந்த பேரணி இடம்பெற்றாலும் அதற்குரிய பெறுபேறுகளை உடனடியாக கணிப்பிட முடியாது. இதற்கிடையே இன்று மாத்தறை நீதிமன்றத்தில் தோன்ற வேண்டிய ராஜபக்சக்களின் இன்னொரு முக்கிய முகமான பசில் rajapaksha இன்னமும் கட்டுநாயக்காவில் தரையிறங்கியதாக தெரியவில்லை. ராஜபக்சக்களின் தாமரை மொட்டு பொதுஜன பெரமுனவின் நிறுவனர் பசில் rajapaksha தான் இலங்கையில் திரட்டிய சட்டவிரோத பணத்தின் ஒரு பகுதியான ஐம்பது மில்லியன் ரூபாவை பயன்படுத்தி மாத்தறையில் சட்டவிரோதமாக அவர் காணியொன்றை கொள்வனவு செய்ததாக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் மாத்தறை நீதிமன்றத்தில் வழக்கு இடம்பெறுகிறது. கடந்த மே மாதம் இறுதியாக வழக்கு இடம்பெற்ற போது பசில் rajapaksha அமெரிக்காவில் நின்றார். மருத்துவ காரணங்களால் அன்று மீண்டும் இலங்கைக்கு திரும்ப முடியாதென அவர் கோரிய நிலையில் மாத்தறை நீதிமன்றம் அவருக்கு பிணையை நீடித்திருந்தது. ஆனால் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதியன்று கட்டாயமாக நீதிமன்றத்தில் தோன்ற வேண்டும் என கடந்த மே மாதமே நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் இன்று மீண்டும் பசில் rajapaksha நாட்டுக்கு திரும்பியதாக தெரியவில்லை. மாறாக அதே தினத்தில் நுகேகொடையில் அவரது சகோதரையோக்கள் மற்றும் அரசியல் வாரிசுகளின் தலைமையில் பேரணி முன்வரப்பட்டது. மாத்தறை நீதிமன்ற விசாரணை மட்டுமல்ல, திருமலை புத்தர் சிலை அடாவடிகள் கூட ராஜபக்சக்களின் மறைமுகமான ஒரு ஸ்கிரிப்ட் எழுதல் திட்டம் என்ற ஊகங்கள் தீவிரமாக உலாவரத்தான் செய்கின்றன. இதனால் தான் நுகேகொடை பேரணிக்கு முன்னால் திருமலை சம்பவங்களில் ராஜபக்சக்கள் நுழைந்ததாகவும் கூறப்படுகின்றது. ரணிலை பொறுத்தவரை அவருக்கு இன்றைய பேரணியில் ஒரு ஏமாற்றம் இருக்கக்கூடும். இதேபோல ரணிலின் முக்கிய சகபாடிகளாக இருக்கக்கூடிய ஐக்கிய தேசிய கட்சியின் ஆசுமாரசிங்க, நவீன் திசாநாயக்கா, அகில் விராஜ் காரியவாசம் போன்றவர்களும் இன்றைய பேரணியில் பங்கெடுக்க போவதில்லை என ஏற்கனவே அறிவித்து விட்டனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் மைத்திரிபால சிறிசேனாவும் இந்த பேரணியில் தான் பங்கேற்கப் போவதில்லை என ஆரம்பத்தில் கூறிவிட்டார். ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சியான சஜித் அணியும் இந்த பேரணியில் பங்கேற்கவில்லை. திருமலை புத்தர் சிலை விடயத்தில் தனது அப்பட்டமான பேரினவாத உள்ளுடனை தமிழர்களுக்கு வெளிப்படுத்திய சஜித் பிரேமதாசா அவர்களுக்கும் ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை வழங்கிய நிலையில் இப்போது அந்த அணியிலும் பாதாள மற்றும் போதை தொடர்புகள் பளிச்சிடுவதால் சஜித் துணுக்குற்றிருப்பது தெரிகிறது. இதனால் பாதாள மற்றும் போதை பொருளுடன் தொடர்புடைய தனது உறுப்பினர்களை அவர் கட்சியிலிருந்து நீக்குவதற்கு முன்புறப்படுகின்றார்.
அந்த வகையில் சஜித் அணியின் பன்னல பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தால் தூக்கப்பட்ட நிலையில் அவரை தனது கட்சியிலிருந்து நீக்குவதாக அறிவித்திருக்கிறார் சஜித். தென்பகுதி கடலில் முன்னூறு கிலோ ஹெரோயின், நூறு கிலோ ஐஸ் போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகளுடன் இடைமறிக்கப்பட்ட கப்பல் பன்னல பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினருக்கு சொந்தமானது என தெரிய வந்ததால் இந்த நகர்வுகள் எல்லாம் வந்தன. நேற்று இந்த கப்பல் ஸ்ரீலங்கா கடற்படையால் தங்காலை துறைமுகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அதிலிருந்த போதைப் பொருள் பொதிகள் எல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டன. ஆனால் இவ்வாறாக ஸ்ரீலங்காவின் அனைத்து எதிர்க்கட்சிகளுமே தள்ளாட நிலையில் அவர்களில் சிலர் இன்று அரச எதிர்ப்பு என்ற வகையில் நுகேகொடையில் ஒன்று கூடி இருந்தாலும் இந்த நுகேகொடை பேரணியை கித்துள் காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது என்ற வகையில் அனுர தரப்பு நோக்குவதாகத்தான் தெரிகிறது. அனுர தரப்பை பொறுத்தவரை இந்த பேரணியை நாமல் ராஜபக்சவுக்கு பரிவட்டம் கட்டும் ஒரு முயற்சியாக எதிர்க்கட்சிகள் கண்டு கொண்டமை அவர்களுக்கும் மறைமுகமான ஒரு ஆதாயத்தை தான் வழங்கியுள்ளது.